நாடு முழுவதும் உள்ள மக்கள் மருந்தகங்களில் எழுபத்தி ஐந்து ஆயுர்வேத மருந்துகளையும் விற்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு narendra modi அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்களுக்கு தரமான மருந்துகள் குறைந்த விலையில் கிடைப்பதற்காக மத்திய அரசால் மக்கள் மருந்தகம் என்னும் பெயரில் நாடு முழுவதும் பல்வேறு நகரங்களில் மருந்து கடைகள் திறக்கப்பட உள்ளன. அந்த வகையில் மேகாலய தலைநகர் ஷில்லாங்கில் ஏழாயிரத்து ஐநூறாவது மக்கள் மருந்தகத்தை பிரதமர் திரு narendra modi அவர்கள் காணொலியில் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், நடுத்தர மற்றும் ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைப்பதற்காக மக்கள் மருந்தகங்கள் நடத்தப்படுவதாக தெரிவித்தார். தொண்டு செய்வதுடன் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். சானிட்டரி நாப்கின்களும் கருவுற்ற பெண்களுக்கு ஊட்டமளிக்கும் மருந்துகளும் மக்கள் மருந்தகங்களில் குறைந்த விலைக்கு விற்கப்படுவதாக கூறிய பிரதமர் திரு narendra modi அவர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மருந்தகங்கள் பெண்களால் நடத்தப்படுவதாகவும் மக்கள் மருந்தகங்களில் எழுபத்தி ஐந்து ஆயுர்வேத மருந்துகளை விற்க முடிவு எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.